தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆலோசனைப்படி வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் நடவடிக்கைகள் தீவிரமாக எடுக்கப்பட்டதால் தூத்துக்குடி மாநகராட்சியில் நான்கு நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் அறுபது வார்டுகளில் ஐம்பத்தெட்டு வார்டுகளில் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பின்னர் அவர் பேசுகையில், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆலோசனைப்படி வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொண்டதன்படி நான்கு நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் மாநகராட்சிக்குட்பட்ட அறுபது வார்டுகளில் ஐம்பத்தெட்டு வார்டுகளில் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இயல்பாக இருந்து வருகின்றது. பதினாறு, பதினேழு ஆகிய வார்டுகளில் மட்டும் மூன்று இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. அதிலும் மின் மோட்டார்கள் மூலம் மழைநீர் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய மூன்று வார்டுகளில் பாதாள சாக்கடை பணிகளும் சாலை அமைக்கும் பணிகளும் நடைபெறுவதால் மழைநீர் தேங்கியுள்ளது. அதையும் முறைப்படுத்தி அப்புறப்படுத்தி வருகின்றோம். இந்த பகுதியில் மழைக்காலம் முடிந்து ஜனவரிக்கு பின் சாலை அமைக்கும் பணி நடைபெறும். மாநகரில் உள்ள பழைய விளையாட்டுத் திடல், பூங்கா உள்ளிட்டவைகளில் தேங்கிய மழைநீரும் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த வடகிழக்கு பருவமழையின் பொழுது கால் சென்டருக்கு நாற்பது புகார்கள் வந்த நிலையில் அவை அனைத்திற்கும் தீர்வு காணப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், துணை ஆணையர் சரவணகுமார், உதவி ஆணையர் வெங்கட்ராமன், பொறியாளர் தமிழ்ச்செல்வன், நகரமைப்பு திட்ட உதவி செயற் பொறியாளர்கள் காந்திமதி, முனீர் அகமது, நகர்நல அலுவலர் சரோஜா, சுகாதார ஆய்வாளர் நெடுமாறன், இளநிலை பொறியாளர் பாண்டி, உதவி பொறியாளர்கள் அனுஷ் சௌந்தர்யா, அபிலாவன்யா, ஹரிகிருஷ்ணன், தொழில்நுட்ப உதவியாளர்கள் சரண் பிரசாத், பிரின்ஸ் பிரதீப், மாமன்ற உறுப்பினர்கள் எடின்டா, மும்தாஜ், ராமு அம்மாள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
கவர்மெண்ட் நம்ம அரசாங்க லீவை தவிர தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம மக்கள் வந்து இதை நம்பி கரெக்டாக போனால் போனால் தீர்வு கிடைக்கும்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது கலங்க இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே கடந்த மூன்று நான்கு நாள், அதாவது ஒரு நாள் அஞ்சு சென்டிமீட்டர், ஒரு நாள் ஏழு சென்டிமீட்டர், ஒரு நாட்டில் தீபாவளிக்கு முந்தின நாள் ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. பெஞ்சாலும் நம்ம மாநகரத்தில் அறுபது வார்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வார்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. குறிப்பாக பதினாறு பதினேழு அதில் வந்து தண்ணி நிறைய இடம் வந்து குளத்து பக்கத்தில் ட்ரெயின் இல்லாமல் இருந்தாலும் குளத்து பக்கத்தில் இருக்கனால, கோப்பு குளத்தில் இருக்கனால அந்த மூணு இடத்துல மட்டும்தான் மோட்டரால் ஏற்க வெளியேற்றுறோம் பார்த்துக்கோங்க. ஆனால் மோட்டரால் ஏற்கக்கூடிய இடம் மட்டும் எவ்வளோ தான் மோட்டர் வச்சு எடுத்தாலும் கிரவுண்ட் லெவலில் உள்ள வாட்டர் லெவல், அதாவது நிலத்தடி நீர் கூடுறதுனால அதில் வந்து ஸ்லோவாக இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு எந்த பாதிப்பு கூட இல்லை. ஏன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாலையெல்லாம் மோசமாக இருக்கும். ஏனென்றால் பாதாள சாக்கடை அந்த ஏரியா ஃபுல்லாக நடக்குது. பதினாறு பதினேழு பதினெட்டு அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சால் தான் சாலையை போட முடியும். இப்போதைக்கு இந்த வெயில் மழை பெஞ்சதுன்னா மக்களுக்கு போகிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுப்போம். ப ஜனவரி மாதம் வந்து முழுமையாக தார் சாலையே வந்து விடும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நம்ம கிழக்கு மண்டலம், கிழக்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கோச் பார்க் இருக்குது, முத்துநகர் பார்க் இருக்குது, நம்மளோட தருவ மைதானம் இதில் தான் இருக்குது. பல ஆண்டுகளாக தண்ணி கெட்டி கிடக்குன்னு சொன்னாங்க. அன்றைக்கி நாங்கள் போச்சில். இப்போ அதில் உள்ள தண்ணியை நம்ம ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதனால் வந்து மழையோட அளவுப்படி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாக அந்த தண்ணியும் ட்ரைன் ஆகிரும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம வந்து இப்போ மனு பெறப்பட்ட மனு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு மனு நாலு மண்டலத்துலையும் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் மூவாயிரத்தி இரநூறுக்கு தீர்வு கொடுத்தாச்சு. அதோட இந்த முகாம் நடத்தணும், நாற்பது முகாம் நடத்துகிறோம். உங்களுடன் முதல்வர் முகாம். அதில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு மனு வாங்கப்பட்டது. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு உடனடியே தீர்வு. அதாவது வீடு தேடியே கொண்டு நம்ம ஆர்டர்லாம் சொத்து வரி பேர் மாற்றம் தண்ணி வரி வந்து நம்மளோட அதிகாரி இன்ஸ்பெக்ஷன் வரணும். நான் கரெக்டாக இருக்கா சரடிப்படி எல்லாம் பார்த்ததுனால ஒரு வாரம் டைம் எடுக்கும். பார்த்து நம்ம ஏற்கனவே முகாமுக்கும் உள்ளதையும் கொடுத்துருக்கோம். அது போக ஒரு பதினோரு பெண்டிங் இருக்குது. வருங்காலம் அதுவும் முடக்கப்பட்டு விடும். இது போக நம்ம பொதுமக்களுக்கு வந்து நல்லாவே இருந்தது. கால் சென்டர் நம்பர் கொடுத்துருந்தோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா அதில் நாற்பது கால் வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு அங்கிட்டு ஏழாவது வார்டு நார்த் சோனில் ஏழாவது வார்டு கடலை ஒட்டி இருக்குது. அதில் நம்ம சாலையை போட போகிறோம். அதனால் ஒரே நச நசன்னு அந்த இடத்துல இருந்தது. ஆனால் இப்போ ஒரு ஐடியா எடுத்துருக்கு, ஒரு கேப் விட்டுருக்கு. ஒரு ஒரு வாரம் பத்து வாரம் கேப் விட்டாலும் வார்டு நம்பர் மூணு, வார்டு நம்பர் ஏழு இதெல்லாம் அந்த ஏற்கனவே சாங்ஷன் ஆகிருக்கிற சாலையை உடனே முடிச்சிட முடிவு பண்ணிருக்காங்க. அங்கே யூஜிடி கிடையாது. அந்த பொ பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் கொண்டு போகிறதுக்காண்டி அது ரோடு பேச்சஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.